Rishi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேட்டரில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் குட் பேட் அக்லி அஜித் நடித்த படம். அதை பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ அவருடைய ரசிகர்கிட்ட நம்ம கேட்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
சார், இப்போ வெற்றிகரமாக குட் பேட் அக்லி அஜித் நடித்த படம் திரையில் நல்லா மக்களுடைய வரவேற்பு பெற்று நல்லா சூப்பராகவே ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
சார், எங்களுக்கு ரொம்ப நாளாக பட்னியில் கிடந்தவனுக்கு ஒரு தளவாழ விருந்து மாதிரி இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம். சமீப காலமாக தலை ரொம்ப சோகமாக ஃபீல் பண்ணி கதை சொல்கிறேன், அது சொல்கிறேன், இது சொல்கிறேன்னு எங்களை ரொம்ப சாவடிச்சிட்டு இருக்காரு. பட் இந்த படம் எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரசிகர்களுக்கு முழு திருப்தியாக இருக்குது. வயிறு நிறைய விருந்து சாப்பிட்ட திருப்தியாக இருக்குது.
அடுத்த படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
சார் கண்டிப்பாக கண்டிப்பாக
என்ன படம் நடிக்க இப்போ அடுத்து இருக்கார்?
சார். நாலஞ்சு டேரக்டர்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க. வெங்கட் பிரபு பேசிகிட்டு இருக்காரு. மறுபடியும் ஆதிக்கே பண்ணலாங்கிற ஒரு டாபிக் இருக்குது. சிறுத்தை சிவா இருக்காரு. இப்போ லக்கி பாஸ்கர் எடுத்த டைரக்டர் அவர் கூட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. அது போக பிரசாந்த் நீல் கேஜிஎஃப் அவர் கூட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. தலை இப்போ ரேஸில் இருக்காரு. ரேஸ் முடிச்சுட்டு இன்னும் வரல. வந்ததுக்கப்புறம் தலை சொல்கிறது எங்களுக்கு வேத வாக்கு. அவர் யார் கூட நடித்தாலும் நாங்கள் சந்தோஷப்படுவோம்.
இப்போ சமயத்தில் மதுரையில் ஒரு ஒரு பரபரப்பான போஸ்டர் நாங்கள் இப்போ எல்லாத்தையும் பார்த்தோம். அந்த போஸ்ட்டில் என்ன அவங்க சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துட்டீங்க, தமிழ்நாட்டுக்கு எப்போ பெரு பெருமை சேர்க்க போகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதை என்ன மையமாக வச்சு அவங்க சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அரசியலை பற்றி மையமாக வச்சு தான் அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. அப்படி எது அரசியல் எது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? வந்தால் ஆதரவு தருவீங்களா?
சார் வந்தால் கண்டிப்பாக ஆதரவு தருவோம். ஆனால் இப்போதைக்கு தலை அந்த ஐடியாவில் கிடையாது. இன்னொன்று, ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு அவர் பெருமை சேர்க்கணுங்கிறது கார் ரேஸ் பெருமை இந்தியா வேற தமிழ்நாடு வேற கிடையாது. இந்தியாவுக்கு பெருமைனா தமிழ்நாட்டுக்கு பெருமை. இன்னொன்று, இப்போ பத்மபூஷன் வாங்கியிருக்காரு. அது தமிழ்நாட்டில் நாலாவது நடிகர்களோ அஞ்சாவது நடிகர்களோ அவரும் ஒருத்தர். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கேப்டன், சூப்பர் ஸ்டார், சிவாஜி இவங்களுக்கு அடுத்து தலை தான் வாங்கியிருக்காரு. அதனால அதுவே தமிழ்நாட்டுக்கு பெருமை தானே. தலை எது சொன்னாலும் எங்களுக்கு ஓகே தான். அரசியலுக்கு வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அரசியலுக்கு வராமல் இருந்தால் அதோட சந்தோஷப்படுவோம்.
அரசியலுக்கு வந்தால் நீங்கள் எல்லாம் ஆதரவு தெரிவிப்பீங்களா?
சார் கண்டிப்பாக அவருக்கு பின்னாடி நிற்கிறது எங்கள் கடமை.
Right, okay. இப்போ ஆல்ரெடி வந்தீங்கன்னா சினிமாவில் வந்து விஜய் அஜித் அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா கமல் ரஜினின்னு இருந்தது. அடுத்து வந்து அஜித்து விஜய்ன்னு வந்துச்சு. இப்போ அரசியலில் அவர் வந்தாருன்னா விஜய் அஜித்துன்னு அரசியல்லே வருமா? வாய்ப்பு இருக்கா?
சார் அப்படி வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. தலை இன்னும் அரசியலை பற்றி எதுவும் பேசலை. ஆனால் வருங்காலத்தில் எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் நடக்கட்டும், பார்த்துக்கலாம். நம்ம யூகங்கள் அடிப்படையில் எதையும் சொல்ல முடியாது இல்லை.
இப்போ தலை அஜித் வந்து விஜய்க்கு வந்து அரசியலில் வந்து ஆதரவு கொடுத்தா நீங்கள் வரவேற்பீங்களா?
டெஃபினெட்லி கண்டிப்பாக.
எதுவுமே யோசிக்காம டக்குன்னு பதில் சொல்லிட்டீங்க.
சார், இதில் என்ன இருக்குது? அதாவது எங்களுக்கு நாங்கள் ரெண்டு விஜயும் அஜித்தும் எப்போவுமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். இப்போ எங்கள் ரசிகர்கள்லேயும் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா தலை ரசிகர், தளபதி தொண்டர் அப்படிங்கிற கேப்ஷனோட தான் உலாவிட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக விஜய்க்கு எங்களோட ஆதரவு இருக்க தான் செய்யும். ஏன்னா அரசியல் சினிமாவில் தான் ரெண்டு பேரும் எதிரும் புதிரும். அது எதிரும் புதிருங்கிறது நாங்கள் பண்ணுறது தான். அவங்க ரெண்டு பேரும் எப்போதுமே நல்ல நண்பர்கள், குடும்ப நண்பர்கள். அதனால சினிமாவில் அரசியலில் வந்து நாங்கள் கண்டிப்பாக விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
இப்போ விஜய் என்ன சொல்கிறான்னா, நான் பல புகழை பார்த்துட்டேன், பல லட்சங்கள் கோடிக்கணக்கான பணத்தை அமௌண்ட்டை அமௌண்ட்டை பார்த்துட்டேன், என்னை வாழ வச்ச மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணுன்றதுக்காக நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே நினைப்பு அஜித்துக்கு வருமா வராதுங்களா?
சரி, அவருக்கு இருக்கும். ஆனால் அரசியலுக்கு வந்து தான் அவர் செய்யணுங்கிறது கிடையாது. தனிப்பட்ட முறையில் எத்தனையோ பேரோட ஆப்ரேஷன், கண் ஆப்ரேஷனுக்கு உதவி பண்ணியிருக்காரு, படிப்பு செலவுக்கு உதவி பண்ணியிருக்காரு, விளையாட்டு போட்டிகளில் கலந்துக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு, நிறையா காலேஜில் போய் லெக்சரராக அந்த ஏரோகிராஃப் சம்மந்தப்பட்ட லெக்சரராக இது பண்ணுறாரு. அதனால் இப்படி எங்களால் முடிஞ்ச சமுதாயத்துக்கு தலைவர் செஞ்சுட்டு தான் இருக்காரு. அரசியலுக்கு வந்தால் நல்லது செய்யணுங்கிறது இல்லை. இன்னொன்று, இன்னைக்கு அரசியலுக்கு வந்தால் நல்லது செய்ய முடியுமாங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறி தானே.
ஓகே, இப்போ சமூகத்தில் நடந்துக்கிருக்க நாலு வருஷம் ஆட்சியோட பற்றி உங்களுக்கு எதுவும் கருத்து இருக்குங்களா?
சரி, தலை சம்மந்தப்பட்ட பேசுறதுனா நாங்கள் அரசியல் கருத்துக்களை வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. நாங்கள் அது எலெக்ஷன் டைமில் நாங்கள் யாருக்கு என்ன, யாருக்கு போடணும், யாருக்கு போடக்கூடாது அப்படிங்கிற எலெக்ஷன் டைமில் காட்டுவோம். ஏன்னா தலை வந்து அரசியலுங்கிறது வந்து உங்கள் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட உரிமைன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் தலை ரசிகர்கள் சார்பாக ஒட்டுமொத்தமாக நான் என்னோட கருத்தை சொல்ல முடியாது. நீங்கள் தனிப்பட்ட எங்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு யார் பிடிக்கும் பிடிக்காதுன்னு நான் சொல்லுவேன். தலை ரசிகராக என்னால் சொல்ல முடியாது. தலை சொன்னால் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுவோம்.
தலையோடைய கை கை விரல் அசைவில் வெயிட் பண்ணிக்கிருக்கீங்க.
கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் படத்துக்கு வெயிட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி சார்.